தீபம் ஏற்றும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இவ்வளோதான் அவற்றை மந்திரம். இந்த நிகழ்வானது Vallalar Arutjothi Mani Manram France கிளையினரால் மாதந்தோறும் கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஒரு இடமாக சென்று இந்த உலருணவு பொதிகள் வழங்குவது அவர்களின் நிதி பங்களிப்பில். இம்முறை சின்னையா கங்காதரன் சுழிபுரம் மேற்கைச் சேர்ந்த மாசரின் மைத்துனர் அவர்கள் அது 75,000 ரூபா பங்களிப்பும் அது இதோடு சேர்ந்து தந்துள்ளபடியால் அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். மற்றது வள்ளலார் பெருமானை பற்றி அறிய விரும்புகிறவர்கள் மட்டும் புத்தகத்தை வாசிக்கக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை எடுத்து செல்லலாம். சென்று அவரை பற்றி அறிய விரும்பினால் நீங்கள் எண்ணலாம். அவரை பற்றி கூறுவதென்றால் நிறைய விஷயம் இருக்குது. கடவுள் ஒருவரே ஜோதி வடிவானவர் என்றுதான் அவற்றை கொள்கை. மற்ற சாதி சமயம் இனம் மதம் வேறுபாடுகள் ஒன்றும் எல்லாத்தையும் துறந்தவர். கடவுள் ஒளி வடிவானவர் என்பதுதான் அவற்றை பிரதான கொள்கை. அதில் ரெண்டு முக்கியமான விஷயம், கடவுள் ஒருவரே அவர் படைத்த உயிர்களை கொல்லக்கூடாதுன்றதை அவற்றது. அதே நேரம் அவற்றை மாமிசங்களையும் சாப்பிடக்கூடாது என்ற அவற்றை கொள்கை. மற்றது பசித்தோருக்கு ஒருவரும் பசியோடு இருக்கக்கூடாது, பசித்தோருக்கு உணவளிப்போம் என்பதுதான் இந்த திட்டம். அப்போ அந்த திட்டத்தின்படி இது 52வது நிகழ்வு. எல்லா இடமும் கொண்டே கொடுத்துருக்கோம். யாழ்மா குடாநாடு மட்டுமில்லை, வன்னியிலெல்லாம் இந்த நிவாரணங்கள் கொடுக்கப்பட்டது. இது 52வது நிகழ்வு. அடுத்ததாக ஆசிரியர் உரையாற்றுவார். இதான்.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளலாரும் இந்த இந்த புத்தகம், அதாவது இந்த புத்தகத்தை வாசித்து பார்த்து இது வரைக்கும் கொடுக்குறாங்க, புத்தகம் கொடுக்க முடியல. வாசித்து பார்த்தீங்கன்னா இதில் இவற்றை வரலாறுகள் போடப்பட்டிருக்கு. இதில் வந்து அப்போ இதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். நான் வந்து இப்போ அது வேறு அழைப்பின் பேரில் எங்களோட மைத்துனர் பிரான்ஸில் இருக்கிற மைத்துனர் அவர் இந்த அவற்றை பிறந்த நாளுக்கு அவர் மக்களுக்கு உலர் உணவு கொடுப்பதற்கு அவற்றை பிறந்த நாளுக்கு உலர் உணவு கொடுப்பதாக கொடுக்க உத்தேசித்தார். அதன்படி அவர் ஜிஎஸ் பழைய ஜிஎஸ் அவர்கள் எங்களை இதை உங்களுக்கு இப்போ அன்பளிப்பாக தர அவற்றை பிறந்த நாள் ஞாபகத்துக்கு தருவதாக உத்தேசித்திருக்கிறார். வேறு இதில் அவற்றை அவர் அவற்றை பிறந்த நாள் அவற்றை பல்லாண்டு வாழணுண்டு வாழ்த்தி நாங்கள் அவர் பல தொண்டுகளை செய்து கொண்டிருக்கிறார். அங்கே பிரான்ஸ் பரிசில் இருந்து அவரை வாழ்த்தி என்ன இந்த சந்தர்ப்பத்தில் அழைத்தமைக்கு அவருக்கு ஜிஎஸ் அவருக்கு நன்றியும் கூறி விடவர்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய சுழிபுரம் கிழக்கு கிராமத்தினுடைய காட்டுப்புலம் பாண்டவட்டை மக்களை வருடா வருடம் இந்த வள்ளலாருடைய நிதியமானது, வள்ளலார் நிதியமானது எங்களுக்கு வருடா வருடம் இது போன்ற உதவிகளை செய்து வருவது வழமை. உண்மையிலேயே சுழிபுரம் கிழக்கிலே மிகவும் நலிவுற்ற கஷ்டப்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு பொதியையேனும் தந்து உதவியதால் அவருடைய பசி, அவருடைய அன்றாட தேவைகள் பூர்த்தியாகிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றிகள். இதில் வந்திருக்கிறவங்களுக்கு வள்ளலார் என்றால் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உண்மையிலேயே அவருடைய பிரதானமான பணி அவர் சொன்னது போல, எங்களோட முன்னாள் கிராம உத்தியோகத்தர் சொன்னது போல, இறைவனானவன் ஒருவன், அவர் ஜோதி வடிவானவர். அவர் வந்து சமயங்களையும் சமயங்கள் சாதிகள் மதங்களை கடந்தோரால். இந்த சமயம் இந்த இடம் அப்படி இல்லை. அவர் இறைவன் ஒரு தீபம், ஒரு ஜோதி வடிவில் மட்டும்தான் இருப்பார் என்றுதான் அவருடைய கருத்து. அதே போல இந்த உலகத்தில் யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்றுதான் அவற்றை அடுத்த பிரதானமான ஒரு எண்ணக்கரு. அதன் அடிப்படையில் அவர் வாழ்ந்த காலத்தில் ஆரம்பித்த இந்த பணியானது இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்குது, இன்றைக்கும் தொடரும். அவருடைய கொள்கைகளையும் அவருடைய போதனைகளையும் பின்பற்றுகின்ற உண்மையான நல்ல உள்ளங்கள் தங்களுடைய நன்கொடையிலிருந்து உண்மையாக கஷ்டப்பட்ட மக்களுக்கு இன்றும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பணியாகத்தான் எங்களுடைய பிரான்சிலே வசிக்கின்ற எங்களுடைய சன்மாஸ்டருடைய மைத்துனருடைய பிறந்த நாளையும் முன்னிட்டு வழமையாக வள்ளலாருடைய அந்த நன்கொடை நிதியத்திலேயும் இருந்து எடுத்து இன்று உங்களுக்கு இந்த உலர் உணவுப் பொதிகள் வழங்க இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அவரை பல்லாண்டு காலம் இன்றைய பிறந்த நாளிலே நல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த உலகத்துக்கு அவர் இன்னும் பல நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும் என்று வேண்டி இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த அந்த எங்களுடைய முன்னாள் கிராம உத்தியோகத்தர் பாபுஜிஎஸ் அவர்களுக்கும், அதே நேரத்திலே இன்று இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாஸ்டர் சன் மாஸ்டர் சார் அவர்களுக்கும், சுழிபுரம் கிழக்கினுடைய சமுத்திய அபிவிருத்தி அலுவலர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
சரி
சரி
சரி, உங்க ஜிஎஸ் சரி, காணும் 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 தான். ஆ
ஐயா
சரி, ஓகே.
வேந்தன் தேவேந்திரன் சுரேஸ்வரன், மார்க்கண்டு கோதாசன், செல்வராசா லிங்கேஸ்வரன், சின்னராசா சிவராசா சிவனேசன், அன்பழகன் தர்சிகா, பிரசாந்த
புத்தகம் ஒருத்தருக்கு
வைரவன் சிவகுமார், மயூரன் தயாநிதி,
பேரே தெரியல.
மாதன் கலகன்.
இந்த கோயில் அம்மா.
மற்றது சரியான.